திண்டுக்கல் பெருங்கற்கால நினைவுச் சின்னமும் கல்லாங்குழிகளும் கண்டுபிடிப்பு. 4000 ஆண்டுகள் பழமையானது. திண்டுக்கல்லில் 4000 ஆண்டுகள் பழமையான பெருங்கற்கால நினைவுச் சின்னமும் கல்லாங்குழிகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து தொல்லியல் ஆய்வாளர் நாராயணமூர்த்தி கூறியதாவது: திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு தென்புறம் பல பெரிய கற்களை கொண்டு ஓர் ஒழுங்குமுறை இல்லாமல் அமைக்கப்பட்ட பெருங்கற்காலத்தை சேர்ந்த ஒரு கல் அமைப்பு உள்ளதாக தீக்கதிர் செய்தியாளர் இள முருகேசன் அளித்த தகவலை அடுத்து இதை ஆய்வு செய்தபோது அந்த அமைப்பு பழங்காலத்தில் இறந்தோர் நினைவாக எழுதப்பட்ட சின்னம் என்பது தெரிய வந்தது. இந்த பெருங்கற்கால சின்னத்தில்தான் கல்லாங்குழிகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கல்லாங்குழிகள் என்பது பணியார குழி போன்ற ஓர் அமைப்பாகும். இக்குழிகள் மனித இனத்தின் தொல் பழங்காலத்தில் இருந்தே உருவாக்கப்பட்டு வந்துள்ளன. சுமார் 7 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே மனித இனத்தால் இக்குழிகள் உருவாக்கப்பட்டன என்பது ஆய்வுகள் மூலம் தெரிய வருகிறது. இந்த குழிகளை மனித இனம் உலகெங்கும் உருவாக்கி வைத்திருக்கிறது. எனினும் என்ன காரணத்திற்காக இந்த குழிகள் உருவாக்கப்பட்டன என்பதில் தொல்லியல் ஆய்வாளர்கள் இடையே கடுமையான கருத்து வேறுபாடுகள் நிலவி வருகின்றன. ஏறக்குறைய 70க்கும் மேற்பட்ட காரணங்களை உலகெங்கிலும் உள்ள தொல்லியல் ஆய்வாளர்கள் வகுத்து வைத்துள்ளனர். தமிழகத்தை பொறுத்தவரை இக்கல்லாங்குழிகள் பெரும்பாலும் ஈம சின்னங்களோடு தொடர்புடைய இடத்திலேயே நமக்கு கிடைப்பதால் இக்குழிகளை மனிதனின் ஈமச் சடங்கோடு தொடர்புடையவையாக கருதலாம். தற்போது திண்டுக்கல்லில் கண்டுபிடிக்கப்பட்ட பெருங்கற்காலத்தை சேர்ந்த நினைவு சின்னத்தில் மொத்தம் 44 குழிகள் கண்டறியப்பட்டுள்ளன. இக்கல்லாங்குழிகள் 0.5 சென்டிமீட்டர் முதல் 4 சென்டிமீட்டர் ஆழம் வரையிலும் 3 சென்டிமீட்டர் முதல் 8 சென்டிமீட்டர் விட்டம் வரையிலும் அமைந்துள்ளன. இக்குழிகள் 3 தொகுதிகளாக உள்ளன. முதல் தொகுதியில் 28 குழிகளும், இரண்டாம் தொகுதியில் 7 குழிகளும், மூன்றாம் தொகுதியில் 9 குழிகளும் உள்ளன. இக்குழிகள் பெருங்கற்கால சின்னத்தில் உருவாக்கப்பட்டுள்ளதால் இப்பகுதியில் சுமார் 4000 வருடங்களுக்கு முன் வாழ்ந்து மறைந்த மூதாதையரினர் நினைவாக அவர்களின் வழித்தோன்றல்களால் அமைக்கப்பட்டிருக்கலாம் என்பதை அறிய முடிகிறது. போரினாலோ அல்லது வேறு காரணத்தினாலோ இறந்து போன தனது முன்னோர்களை நினைவு கூறும் வகையில் ஓர் ஆளுக்கு ஒரு குழி என்று அமைக்கப்பட்டிருக்கலாம் என்று கருத முடிகிறது. சில குழிகளை ஓர் ஆழமான கோடு வாய்க்கால் போல இணைக்கும் வகையில் குழிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இது மறைந்த மனிதர்களுடையே உள்ள ஏதோ ஒரு உறவு முறையை குறிப்பதாக கொள்ளலாம். ஒரு குழியில் நீர் ஊற்றினால் நீர் இந்த வாய்க்கால் மூலம் இணைக்கப்பட்ட குழிகளுக்கு சென்றடைகிறது. இது போன்ற வாய்க்கால் கோடுகளால் இணைக்கப்பட்ட கல்லாங்குழிகளை பொலிவியா, இங்கிலாந்து, பிரான்ஸ் போன்ற நாடுகளில் நாம் காணலாம். இந்த சின்னத்தின் மேற்கு பகுதியில் 3 மற்றும் 4 சென்டிமீட்டர் உயரமுள்ள செங்குத்தான கோடுகள் பொறிக்கப்பட்டுள்ளன. மொத்தம் 7 தொகுதிகளில் 131 கோடுகள் பொறிக்கப்பட்டுள்ளன.
இந்த கோடுகள் எல்லாம் பெருங்கற்கால சின்னத்தையும் கல்லாங்குழிகளையும் உருவாக்க செலவழிக்கப்பட்ட மனித நாட்களாக கருதலாம். இந்த கோடுகள் உலோக ஆணிகள் கொண்டு உருவாக்கப்பட்டிருப்பது தெரிகிறது. தமிழகத்தில் பெருங்கற்காலமும் உலோக காலமும் சமகாலத்தில் நிலவியது என்பதை இந்த சின்னமும் இதிலுள்ள கல்லாங்குழிகளும் மேலும் உறுதிப்படுத்துகின்றன. அத்தோடு இவற்றின் காலத்தை 4000 ஆண்டுகள் அளவில் கணிக்கவும் உதவுகின்றன. இந்த சின்னத்தையும் இக்கல்லாங்குழிகளையும் பற்றிய ஆய்வுகள் மேலும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஆய்வின் போது ஆய்வு மாணவர்கள் ஜெரால்டு மில்லர், அருண், செல்வராஜ், ஞானபால் ஆகியோர் உடனிருந்தனர். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.
நான் நாராயணமூர்த்தி, தொல்லியல் ஆய்வாளர். திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு தென்புறம் உள்ள ஒரு பெரிய நினைவு சின்னத்துக்கு கீழே தான் இப்போ நம்ம வந்து நிற்கிறோம். இது ஒரு பெருங்கற்கால நினைவு சின்னம். நான் பெரிய பெரிய கற்களை வச்சு இறந்தவருடைய நினைவாக அந்த காலத்தில் எழுப்பின நினைவு சின்னம் இது. இந்த மாதிரி நினைவு சின்னங்கள் உலகெங்கிலும் இருக்குது. இறந்தவர்கள் நினைவாக இந்த சின்னத்தை எழுப்புவாங்க. ஆனால் சிறப்பு அது இல்லை. சிறப்பு என்னன்னா, இந்த நினைவு சின்னத்தில் கல்லாங்குழிகள்னு சொல்லி ஆங்கிலத்தில் கப்பியல்ஸ்னு சொல்லுவோம். அந்த கல்லாங்குழிகள் வந்து இங்கே நிறையா இருக்குது. ஏறக்குறைய 44 கல்லாங்குழிகளை வந்து கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறோம். இந்த கல்லாங்குழிகள் உலகெங்கும் இருக்குது. இந்த கல்லாங்குழிகள் எதற்காக பண்ணுனாங்கிறது வந்து ஆய்வாளர்களுடைய வந்து கருத்து வேறுபாடுகள் ரொம்ப கடுமையாக இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இந்த கல்லாங்குழிகள் இறந்தவருடைய நினைவு சின்னங்களுக்கு அருகிலேயே அதிகமாக கிடைக்கிறதுனால இது வந்து ஈமச்சடங்கோடு தொடர்புடைய கல்லாங்குழிகள் வந்து நம்ம சொல்ல முடியுது. இங்கே குறிப்பாக திண்டுக்கல்ல கிடைச்ச இந்த கல்லாங்குழிகள், இந்த 44 கல்லாங்குழிகளில் ஒரு சில கல்லாங்குழிகள் ஒன்றை ஒன்று தொடர்பு படுத்துகிற மாதிரி ஒரு வாய்க்கால் மாதிரி ஒரு கோடு போட்டு விட்டுருக்காங்க. இப்போ தண்ணி ஊற்றினோம்னா அந்த அந்த வாய்க்கால் வழியாக பல கல்லாங்குழிகள் அது போய் சேர்ற மாதிரி இது ஒரு குறிப்பிட்ட உறவு முறையை குறிக்கிறதாக, குறிப்பிட்ட உறவை சேர்ந்தவர்களாக நம்ம வந்து குறிக்கிறது அப்படின்னு சொல்லி வந்து நம்ம சொல்ல முடியுது. இந்த கல்லாங்குழிக்கு கீழேயே ஒரு 131 கோடுகள் செங்குத்தா ஏறக்குறைய 3லிருந்து ஒரு 4 சென்டிமீட்டர் உயரத்தில் செங்குத்தான கோடுகள் நிறையா இருக்குது. இதற்கு பேர் பெட்ரோகிளிஃப்னு பேர். இந்த கோடுகள் எதற்காக போட்டிருக்காங்கன்னு சொன்னால், இந்த நினைவு சின்னங்களையும் இந்த கல்லாங்குழியும் செய்வதற்காக செலவிடப்பட்ட மனித உழைப்பு நாட்கள்னு சொல்லலாம். ஏற்கனவே 131 இருக்குது. இதே மாதிரி அமைப்புள்ள ஒரு கோடுகள், இந்த மாதிரி செங்குத்து கோடுகள் வந்து பிரேசிலில் பெட்ரோஃபர்ங்கிற இடத்துல இதே மாதிரி கோடுகளை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓகே சார், இப்போ இது வந்து இந்தியாவில் இது
கல்லாங்குழிகள் போன்ற கல்லாங்குழிகள் இந்தியாவில் தான் அதிகமான தொன்மையான காலத்தை சேர்ந்தது நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. மத்திய பிரதேசத்தில் பீம்பட்கா அப்படிங்கிற இடத்துல கிடைச்ச ஒரு கல்லாங்குழிகள் தான் உலகத்தினுடைய தொன்மையான கல்லாங்குழிகள். அது வந்து ஏறக்குறைய 7 லட்சம் வருடங்களுக்கு முந்தைய கல்லாங்குழிகள். அது வந்து என்னுடைய நண்பர் அந்த ராபர்ட் பெர்னாரிக் அவர் தான் அவர் கண்டுபிடிச்சு அதை வந்து உலக வெளிப்படுத்தினார். ரெண்டாவது சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கிற அந்த நமீபியா, போட்ஸ்வானா, தென்னாப்பிரிக்காவினுடைய பகுதிகளில் இருக்கிற அந்த கலகாரி பாலைவனத்தில் ஒரு கல்லாங்குழிகள் கிடைச்சிருக்கு. அது வந்து உலகத்தினுடைய ரெண்டாவது பெரிய தொன்மையான கல்லாங்குழிகள். அது வந்து 4,10,000 வருடங்களுக்கு முன்பானது. மூன்றாவது கல்லாங்குழிகள் இதே திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனியில் நாங்கள் கண்டுபிடிச்சது. அது வந்து 4 லட்சம் வருடங்களுக்கு முந்தைய கல்லாங்குழிகள். அது வந்து நானும் என்னுடைய பிரெஞ்சு நண்பர் ரொமைன் செமினல் சேர்ந்து தான் அந்த கல்லாங்குழிகளை கண்டுபிடிச்சோம். இது மாதிரி தமிழகத்தில் நிறையா இருக்குது. சிவகளையில் இருக்குது, திருச்சிராப்பள்ளி இருக்குது, கிருஷ்ணகிரியில் இருக்குது.
இந்த மாதிரி பழனி, திண்டுக்கல் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி கல்லாங்குழிகள் நம்ம வந்து பார்க்க முடியுது.
சரிங்க சார். இப்போ இந்த கல்லாங்குழிகள் வந்து 4000 ஆண்டு பழமையானதுன்னு சொல்கிறீங்க. அது எதை வச்சு சொல்கிறீங்க?
இந்த கல்லாங்குழிகளை காலம் வந்து நம்ம வந்து 4000 வருடங்கள் ஏன்னு சொல்லி சொல்றோம்னா, கீழே வந்து கோடுகள் போட்டிருக்காங்க. 131 செங்குத்து கோடுகள் இருக்குங்களா, 3 சென்டிமீட்டர்லேருந்து 4 சென்டிமீட்டர் அளவுள்ள கோடுகள் இருக்குது. இந்த கோடுகள்லாம் உலோகத்தில் தான் கீறியிருக்காங்க. உலோகத்தில் தான் அதை வந்து உடச்சி எடுத்துருக்காங்க பாறையை. ஆனால் உலோக காலம்ங்கிறது நமக்கு வந்து ஏறக்குறைய 2200 கிமு 2200 வருடங்களுக்கு முன் இப்போ சமீபத்தில் கிடைச்ச ஆய்வறிக்கை கூட சொல்லுது. இரும்பு காலம் தமிழகத்தில் ஏறக்குறைய 2200 கிமு 2200 வருடங்கள் அளவில் நிலவுதுன்னு சொல்லியிருக்கு. ஸோ இப்போ இருந்து பார்த்தோம்னா ஏறக்குறைய 4200 வருடங்கள்னு சொல்லலாம். நம்ம குறைந்தபட்ச எல்லையா இந்த குறிப்பிட்ட இந்த நினைவு சின்னத்தை கிமு 4000 குறைந்தபட்ச எல்லையை நம்ம வந்து தீர்மானிக்கலாம்.
இதில் எத்தனை கல்லாங்குழிகள் இருக்குது?
இதில் வந்து 44 கல்லாங்குழிகள் இருக்குது. இது வந்து 0.5 சென்டிமீட்டர்லேருந்து 3 சென்டிமீட்டர் ஆழத்துலையும் 4 சென்டிமீட்டர்லேருந்து ஏறக்குறைய 8 சென்டிமீட்டர் விட்டத்துலையும் ஏறக்குறைய 44 கல்லாங்குழிகள் இருக்குது.